இட் இஸ் ஐ இது நான் தான் இட் இஸ் ஐ இட் இஸ் மைன் இது என்னுடையது இட் இஸ் மைன் ஹி இஸ் ரிச் அவன் பணக்காரன் ஹி இஸ் ரிச் ஹேஇஸ் இஸ் புவ அவன் ஏழை இஸ் புவ It is easy. இது எலிதானது. It is easy. It is torn. இது கிழிந்துள்ளது. It is torn. He is sage. அவர் ஒரு ஞானி. He is sage. Who is he? அவன் யார்? Who is he? How is he? அவன் எப்படி இருக்கிறான்? How is he? It is good. அது நல்லது. It is good. How is it? எப்படி இருக்கிறது? How is it? He is dead. அவன் இறந்து விட்டான். He is dead. What is it? அது என்ன? What is it? Love is God. அன்பே கடவுள். Love is God. He is cruel. அவன் கொடூரமானவன். He is cruel. She is okay. அவள் நலமாக இருக்கிறாள். She is okay. It is a cat. அது ஒரு பூனை It is a cat He is safer அவர் பாதுகாப்பானவர் He is safer It is heavy இது கனமாக உள்ளது It is heavy All is well எல்லோரும் நலம் All is well

How is she? அவள் எப்படி இருக்கிறாள் How is she? It is yours. அது உங்களுடையது It is yours. That is easy. அது எளிது That is easy. It is boring. மிகவும் விட்டது? It is boring. இட் இஸ் ரூமர் அது வதந்தியாக இருக்கிறது இட் இஸ் ரூமர் இட் இஸ் அ பிட்டி பரிதாபமான விஷயம் இட் இஸ் அ பிட்டி தட் இஸ் குட் அது நல்லது தட் இஸ் குட் இட் இஸ் DANGER. இது ஆபத்தானது இட் இஸ் டேஞ்சோ டாக்டர் இஸ் இன் மருத்துவர் உள்ளே இருக்கிறார் டாக்டர் இஸ் இன் ஹேஸ டம் அவன் ஒரு உமை ஹேஸ டம் ஹேஸ் மை சன் அவன் என் மகன் ஹேஸ் மை சன் ஹே இஸ் டஃபர் அவன் அறிவில் மந்தமானவன் ஹேய் இஸ் டஃபர் இட் இஸ் நாட் ஸோ அது அப்படி அல்ல இட் இஸ் நாட் ஸோ பேரிஷ் ஹீ அவன் எங்கே இருக்கிறான் பாட்டர் அவர் ஒரு குயவர் பாட்டர் இட் இஸ் அர்ஜெண்ட் மிகவும் அவசரம் இட் இஸ் அர்ஜெண்ட் How is life? வாழ்க்கை எப்படி உள்ளது? How is life? He is hungry. அவருக்கு பசிக்கிறது. He is hungry. He is saying. அவன் கூறிக்கொண்டு இருக்கிறான். He is saying. It is saying. அது கூறிக்கொண்டு இருக்கிறது. It is saying. she is going அவல் சென்று கொண்டிருக்காள் she is going this is mine இது என்னுடையது this is mine who is he அவன் யார் who is he that is nice அது நல்லது that is nice இட் இஸ் காமன் இது பொதுவானதுதான் இட் இஸ் காமன் லைஃப் இஸ் வாழ்க்கை சுருக்கமானது இஸ் மிஸ்ஸிங் இது காணாமல் போய்விட்டது இட் இஸ் மிஸ்ஸிங் ஹீஸ் அ ப்ரூட் அவன் ஒரு காட்டுமிராண்டி ஹீஸ் அ ப்ரூட் IT IS ENOUGH. இது போதும். IT IS ENOUGH. IT IS HOT DAY. இன்று நல்ல வெயில் IT IS HOT DAY. IT IS RAINING. மழை பெய்து கொண்டிருக்கிறது. IT IS RAINING. HE IS PEWISH. அவன் சீரி விழுகிறவன். He is peevish.